Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, மஷ்ரூம் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். நான் நிச்சயமாக சொல்கிறேங்க, இது வரைக்குமே யாருமே இது போல் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஒரு அருமையான ரெசிபி தாங்க இன்றைக்கி ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண மஷ்ரூமை நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, இந்த மஷ்ரூம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுங்க. இது நல்லா கலந்து கொடுங்க இந்த மாதிரி. அப்போ தாங்க நல்லா அந்த மசாலா பிடிக்கும் மஷ்ரூமில். மஷ்ரூம்லேயே தண்ணி விடும், நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. நான் சின்ன வெங்காயத்தை ஒரு முப்பது வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நறுக்குன பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பத்து பல்லு பூண்டவை இந்த மாதிரி தோலோட தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து விட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கால் கப்பு கொஞ்சம் குறைவாக மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க, குக்கிங் சோடா. கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா இதை கை வச்சு இந்த மாதிரி பெசரி கொடுங்க. நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலைங்க, மஷ்ரூமில் தண்ணி விட்டதே எனக்கு சரியாக போயிடுச்சு. உங்களுக்கு அப்படி தண்ணி பத்தலைனாக்கா நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் கையில் பிடிச்சி பாருங்கள், மாவு ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது. இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ்க்கு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு மீடியமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வச்சிடாதீங்க, உள்ளெல்லாம் வேகாது. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இது சாஸோடு தொட்டு சாப்பிட கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. அருமையான மஷ்ரூம் போண்டா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு எந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்கள் செஞ்சுட்டு இருக்கும்போதே காலி பண்ணிவிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க இந்த மஷ்ரூம் போண்டா. சாஸ் கூட வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.